ராமநாதபுரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களது 38ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நகர கழகச் செயலாளர் என்.ஆர். பால்பாண்டியன் ஏற்பாட்டில் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழகச் செயலாளர் முனியசாமி தலைமையில் அண்ணா திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட கழக அவைத் தலைவர் சாமிநாதன், எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் ஆர்.ஜி. ரத்தினம், கழக மாணவர் அணி துணை செயலாளர் வக்கீல் செந்தில் குமார், மண்டபம் ஒன்றிய கழகச் செயலாளர் ஆர்.ஜி. மருதுபாண்டியன், மாவட்ட ஒன்றிய நகர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டார். ராமநாதபுரம் முன்னாள் அமைச்சரும் கழக மருத்துவ அணி துணை செயலாளருமான டாக்டர் மணிகண்டன் தலைமையில் எம்ஜிஆர் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. ராமநாதபுரம் அண்ணா போக்குவரத்து கழகத்தின் புறநகர் கிளையின் சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் 38ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு காரைக்குடி மண்டல செயலாளர் ஏ.பி. சந்திரன் தலைமையில் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் புறநகர் கிளை நிர்வாகிகள் பாஸ்கர சேதுபதி, மனோகரன், கந்தசாமி உட்பட தொழிற்சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.